ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நீ மிகவுமே மனதளவில் கவலையுடன் இருக்கின்றாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்ற நம்பிக்கையை இழந்து நிற்கின்றாய் இந்த நொடியில். ஆனால் உன்னால் முடியும் என்று ஏன் நம்ப மறுக்கின்றாய்? உன்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது என்று நீ நம்பும்போது என்னால் முடியும் என்று ஏன் நம்ப மறுக்கின்றாய்? நீ சாதிக்க பிறந்த என்னுடைய குழந்தை அல்லவா? இன்றைய சூழ்நிலையை வைத்து எதிர்காலமும் இப்படியே இருக்கும் என்று நினைத்து விடாதே. அது மிகவுமே தவறான ஒன்று. எல்லாம் மாறும், இதுவும் மாறும். உன்னுடைய கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் எல்லாம் நிச்சயம் மாறும். அந்த நம்பிக்கையிலேயே நீ கடந்து செல். எவ்வளவு நாட்கள் என்று கேட்காதே. உன் கர்மவினை கரையும் வரை நீ கடந்து சென்றுதான் ஆக வேண்டும். நிச்சயம் நல்ல நல்ல வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும். நல்ல நிலையிலேயே நான் உன்னை வாழ வைப்பேன். நான் இருக்கையில் உனக்கு ஏன் கவலை? மென்மையான மனம் படைத்தவர்கள் மட்டுமே சாய் பக்தர்களாக இருக்க முடியும். அவர்கள்தான் எளிதில் கஷ்டப்படுவார்கள். கடவுளால் காக்கப்படுகிறவர்களும் அவர்கள்தான். கடவுள் பெயரால் ஏமாற்றப்படுகிறவர்களும் அவர்கள்தான். எப்போதும் அப்பா என்று என்னையே நினைத்து அது என் பெயரையே நீ சொல்லிக் கொண்டிருங்கள். அதே சமயம் என்னுடைய பெயரால் தொழில் ஆரம்பிக்கலாம் என முன்பின் தெரியாதவர்கள், புதிதாக அறிமுகமான நபர்கள் கூறினால் எச்சரிக்கையாக இருங்கள். நம்முடைய ஆசையினால் நாம் ஏமாற்றுகிறோம். நப்பாசையினால் நிறைய கிடைக்கும் என நினைத்து இருப்பதை முதலீடு செய்வதாக நினைத்து அவர்களிடமே எல்லாவற்றையுமே தந்து விடுகிறோம். பிறகு அப்பா பெயரில் பழியை போட முயற்சிக்கின்றோம். அதுதானே உண்மை. எது கிடைக்கிறதோ அதுவே நமக்கு போதும் என நினைத்து கொண்டிருங்கள். விரைந்து கிடைக்க வேண்டும் என ஒருபோதும் குறுக்கு வழியை நீங்கள் நாடாதீர்கள். உங்களை படைத்த எனக்கு தெரியாதா? உன் வாழ்க்கையில் எதை கொடுக்க வேண்டும், எப்போது கொடுக்க வேண்டும், உன் வாழ்க்கை எப்போது முன்னேற்றம் அடைய செய்ய வேண்டும் என்று நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை படைத்த எனக்கு எல்லாம் தெரியும். உங்களை எல்லா நேரங்களிலும் நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை நீ அறிய வேண்டும். எறும்பின் கால்களில் கட்டப்பட்ட மணியின் ஓசையை கூட துல்லியமாக கேட்கின்ற காதுள்ள எனக்கு நீ கூப்பிடுவது, அழுவது, புலம்புவதெல்லாம் எனக்கு எப்படி கேட்காமல் இருக்கும்? நான் பொறுமையாக இருக்கின்றேன் என்றால் உனக்கான சரியான பதிலை சரியான நேரத்தில் தருவதற்காகத்தான். நீ கேட்ட உடனே கொடுப்பதற்கு எனக்கு ஒரு நொடி பத்தாதா? ஆனால் தராமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கும் என்று நீ நம்ப வேண்டும். எல்லாம் நன்மையாக முடிக்கும். கவலைப்படாதே. நான் தானே இருக்கிறேன். நான் தானே எல்லாவற்றையும் உனக்கு செய்து கொண்டிருக்கின்றேன். பிறகு ஏன் கவலை? பயப்படாமல் உன்னுடைய கடமை எதுவோ அதை மட்டும் நீ நேர்மறையாக செய்து கொண்டே வா. நல்லது நடக்கும்.